ஸ்டேஜ் நேரம் அங்கே வாங்கிக்கோங்க அண்ணன்.
ஆமா, ரொக்க பரிசு அங்க வாங்கிக்கங்க, பரிசு இங்க அண்ணன்.
வெள்ளை என்பான். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டாத நல்லா படி. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் விட்டு விட்டார். வீரரை பாராட்டி பாஜக மாநில விளையாட்டு பிரிவு துணைத் தலைவர் நம் ராமச்சந்திரன் ரொக்க பரிசு அந்த ஸ்டேஜ் நேரம் அங்கே வாங்கிக்கோங்க அண்ணன்.
ஆமா, ரொக்க பரிசு அங்க வாங்கிக்கங்க, பரிசு இங்க அண்ணா லாரிட்ட வாங்கிக்கப்பா.
புதுக்கோட்டை மாவட்டம் பகட்டுவான்படி சங்கிலி கருப்பு கோயில் மாடு, பகட்டுவான் நண்பர்கள் மாடு.
வரணும். அடுத்த பேர் வரணும். இன்னும் 300 பேர் இருக்காங்க.
முங்கர் மாடு, மாடு விளையாட்டு மாடுங்க, ரெண்டு தான் விளையாட புரிஞ்சு பாருங்க. மாநில விளையாட்டு மேம்பாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பா ஆனந்த் ராமச்சந்திரன் வழங்கும் ரொக்க பரிசு. பாஜக மாநில விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு துணைத் தலைவர் ஆனந்த் ராஜேந்திரன் வழங்கும் ரொக்க பரிசு. ஒரே ஆளு மாட்டோட ஓனர் யாருமே இல்ல புடிங்க, இது மாதிரி கொண்டு வரணும்.
புவனேஸ்வரி
தென்மலையாடு வத்தனகுடி ஏஆர்எஸ் முத்துசாமி வழங்கும் ரொக்க பரிசு. பாஜக மாநில துணைத் தலைவர் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு துணைத் தலைவர் ஆனந்த் ராம பீமரசுபடி சேகர் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாரியம் ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமண்டி வழங்கும் ரொக்க பரிசு.
புவனேஸ்வரி
வர்ற மாடு சீட்டுக்காரம்பட்டி யோகேந்திரன் சர்வா ரொக்க பரிசு. அம்மா மக்கள் முன்னேற்ற யோகேந்திரன் சர்வா ரொக்க பரிசு.
புவனேஸ்வரி தங்கமாளிகை ஒரு
ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமண்டி சர்வா இஷ்ட ரொக்க பரிசு. பிடிச்சு பார்.
மாடு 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 ரிட்டர்ன் தம்பி, ஏ மாடு ரிட்டர்ன்.
விழா கமிட்டி சர்வா அண்டா பிடிச்சு பார், தொட்டு பார். ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் சர்வா ரொக்க பரிசு. மாடு ரிட்டர்ன் கவனம் பாருங்க, தொட்டு பார்.
கலெக்ஷன் பாயிண்ட்ல கலெக்ஷன் மாடு ரிட்டர்ன் ஆகுது.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட AGK brothers மாடு. அருமையான மாடு. ஆத்தாடி என்ன இந்த போர் போடுது. ஆஹா ஆஹா, தெரிக்க விடுது. இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டமான் பிரதர்ஸ் மாடுதான். மாடு வெற்றி பெற்றது.
சார்பா ஒரு அண்டா
புரியுது. சூப்பர் மாடு. ஆத்தாடி சரியான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வாடா வாடா வாடா, ஊருக்கு புகழ் சேர்ப்புன்னு சொல்லி புகழ்னு பேர் வச்சிருக்காரு. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஆத்தாடி அழகா சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருக்கோம். மாடு நல்ல தரமான மாடு.
கொஞ்சம் டாடா கொஞ்சம்.
திரு சைவராஜ் கடற மாடு பகவான். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாங்க. நல்லா பிடிங்க. வீரரா காயம் பண்ணலாம். மாட்டோட ஓனர் ஒதுங்க, மாட்டோட ஓனர் அருமையான மாடுங்க. மாடு சூப்பர் மாடு. மாட்டோட ஓனர் ஒதுங்க. நீங்க தேக்கி தேக்கி பிடிக்க விட்டுறீங்க போல இருக்கு. நீங்க முன்னாடி நிக்கிறதா அவ்வளவு தூரம் பிடிக்கிறாங்க போல. புதுக்கோட்டை கைலாசமணி கொஞ்சம் எல்லாரும் வெளியில போங்க பிரதர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
எடுத்தியா?
எட்டி போயிரு பஞ்சாயத்துல எட்டி போயிரு.
மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டுருக்கு. நேற்று சாமிக்கு மாடை போட்டு எப்படி எல்லாம் வேட்டி கட்டுறாங்க.
மாடு மாடு மாடு
மூளைக்கு போகாத ஓடிடு. மாடு வெட்டி போட்டுருக்கு. ஐயா ஐயா கோச்சை கோச்சை கயிறு இழுத்துட்டு போச்சு. ஆத்தாடி ஆத்தி பார்த்து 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 கவனமா கவனம் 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 கவனமா.
மாட்டுக்காரன் புளியக்காரன் பேரு.
வீசாதீங்க.
ஏய் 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 மாட்டுக்காரன்.
ஏய் மாட்டுக்காரு,
ஏய் கம்பி கைத்த பிடிச்சி இழுத்து விடு.
ஆனைக்கோட்டை
ஏய் இந்த மாதிரி பரிசு கிடையாது, பரிசு கொடுக்க முடியாது, நீங்க போங்க.
ஆனைக்கோட்டை அம்பேத்கர் நகர் கனகா கோபிக்கு இந்த மாடு.
பரிசெல்லாம் கிடையாது,
வண்ணாரப்பட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் மருதன் மாடுப்பான்.
பரிசெல்லாம் கிடையாது, நீ மாட்டை ஓட்டிட்டு போ.
வண்ணாரப்பட்டி முன்னாள் தொட்டு பாரு. வீரரா காலைன்னு பார்த்தலாம். அருமையான மாடு, அருமையான காலை மாடு, சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெட்டி பெற்றிருப்பான். எனக்கு என்னங்க ஆச்சு? திடீர்னு கொடை கட்டுறாரு. பழைய ஆதனக்கோட்டை ராமைய மகன் சுப்பு மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. பிடிச்சு பாரு. அருமையான மாடுங்க.
கமிட்டி சார்பா சில்வர் ரெண்டா
மாடு சூப்பர் மாடு. மாட்டோட ஓனர் வந்து நீங்க மட்டும் சுத்துறா அப்புறம் என்னங்க விடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கு.
மாட்டு ஓனர் வந்து மாடு பிடிக்கிறவங்கள அடிக்க விடாதீங்க.
திருமண அப்புறம் தான் பிடிக்கணும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். ஒரு ஆள் பிடிச்சு விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. மாட்டோட ஓனர் ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க.
சில்வர்
சிவன் கோயில் பூசாரி செல்வராஜுக்கு இந்த மாடு. புதுக்கோட்டை கைலாசமணி கோயில் ஐயனார் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடுங்க. ஐயனார் இருந்தாலும் ஐயனார் தாங்க.
மாடு விட்டாங்க.
மாட்டுக்கு ஒரு
மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க.
மாட்டுக்கு ஒரு சில்வர் ரெண்டா எப்ப பேரு காடு அங்க பாரு.
சமையல்காரர் ஆறுமுகத்துக்கு அந்த மாடு தான். தொட்டு பார். பெருங்கலூர் ARS borewells மாடு. அருமையான காரை, அருமையான வீரர் விட்டுறாத. நல்லா படி காரை சூப்பர் கண்டா இருந்தாலும் நல்லா விளையாடுது, நல்லா சுத்துதுங்க. வீரர் வெற்றி பெற்றார். மாடு நல்ல முயற்சி பண்ணிச்சு, வீரர் ஜெயிச்சிட்டாரு.
12:30 இந்த பேச்சை விட்டுங்க. 12:30.
அமராவதி சங்கர் மாடு. மாடு விளையாட்டு மாடுங்க. ரெண்டு தாங்க விளையாட புரிஞ்சு பாருங்க. மாநில விளையாட்டு மேம்பாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பா ஆனந்த் ராமச்சந்திரன் வழங்கும் ரொக்க பரிசு. பாஜக மாநில விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு துணைத் தலைவர் ஆனந்த் ராஜேந்திரன் வழங்கும் ரொக்க பரிசு. ஒரே ஆளு மாட்டோட ஓனர் யாருமே இல்ல புடிங்க. இது மாதிரி கொண்டு வரணும்.
புவனேஸ்வரி
தென்மலையாறு வத்தனகோட்டை ARS Muthusamy வழங்கும் ரொக்க பரிசு. பாஜக மாநில துணைத் தலைவர் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு துணைத் தலைவர் ஆனந்த் ராமச்சந்திரன் வழங்கும் ரொக்க பரிசு. புடிச்சு பார். ஒரு ஆளு குடிக்க மாட்டீங்க. தொட்டு பார். பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு ராமு சிறந்த காலை வளர்ப்பவர் மாடு வெற்றி பெற்றது. வீரரை பாராட்டி சிறப்பு ரொக்க பரிசு.
ஓகே வந்துருங்க, கிட்ட வந்துருங்க.
நீங்க பிடிக்க மாட்டீங்க எதையுமே. உங்களுக்கு என்ன மாடு எரும மாடு கொண்டு வந்தாலும் பிடிப்பீங்க போது.
மாடு ஓடச்சு கூட்டிட்டு போங்க. மாடு
இதே மாடை கொண்டு வந்தா பிடிக்க மாட்டீங்க. அவர் ஒரு ஆள் அனுப்புறாரு.
ஓடச்சு கிளம்புங்க. மாடு ஓடச்சு கூட்டிட்டு போங்க.
வர்ற மாடு புகழ் பெற்ற துருசிப்பட்டி நாராயணசாமி மாடுப்பா. புகழ் பெற்ற துருசிப்பட்டி நாராயணசாமி மாடு.
மாட்டை கூட்டிட்டு போங்க.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சிறப்பு.
மட்டும் அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடியா ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமட்டி வழங்கும் ரொக்க பரிசு.
புவனேஸ்வரி
வர்ற மாடு சீப்புக்காரம்பட்டி நடிகர் யோகேந்திரன் சிறப்பா ரொக்க பரிசு. அம்மா மக்கள் முன்னேற்ற யோகேந்திரன் சிறப்பா ரொக்க பரிசு.
புவனேஸ்வரி தங்கமாளிகை வழங்கும் ஒரு சூட்கேஸ்.
ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமட்டி சிறப்பா இஷ்ட ரொக்க பரிசு. புரிஞ்சு பார். விழா கமிட்டி சிறப்பா அண்டா புரிஞ்சு பார், தொட்டு பார்.
மாடு ரிட்டர்ன், மாடு மாடு ரிட்டர்ன் தம்பி, ஏய் மாடு ரிட்டர்ன்.
ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் சிறப்பா ரொக்க பரிசு. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க, தொட்டு பார்.
கலெக்ஷன் பாயிண்ட்ல கலெக்ஷன் பாயிண்ட்ல வழிய மறைக்கிறதுனால மாடு ரிட்டர்ன் ஆகுது.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட பொறுப்பாளர் சீப்புக்காரம்பட்டி யோகேந்திரன் சிறப்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா இருக்க ஒரு புரிஞ்சு பார். ஒரு ஆள் மட்டும் முடி, ஒத்த ஆள் கூட பிடிக்க மாட்டேன்.
கலெக்ஷன் பாயிண்ட்ல மாடு
புரிஞ்சு பார், தொட்டு பாருங்க பிரதர். 1000 கோட்டையை அதிர்ந்துகிட்டு இருக்கு, பிடிங்க. 1000 கோட்டையை சும்மா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு, தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. கையில தூக்கி வெளியில போடுங்க.
மாடை மாடை எடுத்து மாடை புடி,
மாடு ஜெயிச்சுக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆய் வீடுன்னா தம்பி வெளியே தூக்கி போட்டுருவானே.
மாடை புடி, மாட்டு ஓனர்
இவ்வளவு நேரம் நிக்க பிடிக்காம ஆய் வீடு.
மாட்டுக்கார தம்பி எட்டி போயிரு தம்பி, கைத்து முடிச்சு இழுத்து விடு.
கொண்டப்பா.
மாட்டுக்கார இழுக்கிறீங்களா இல்லையா?
இல்ல, இவ்வளவு நேரம் நிக்க பிடிக்க மாட்டேன். இப்ப ஆய் வீங்கிறான் பாரு, மூலையில இருந்து ஒருத்தன். 1000 கோட்டை.